வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போவது சயன கோலத்தில் அருளும் சிவபெருமான். அவரை பற்றிய பதிவை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். மும்மூர்த்திகளின் ஒருவராகவும் அனைத்திற்கும் ஆதியாகவும் கருதப்படுபவர் சிவபெருமான். பல கோவில்களில் சிவபெருமானை லிங்க வடிவிலும் நடராஜன் ரூபத்திலும் தரிசித்திருப்போம். ஆனால் சயன கோலத்தில், அதாவது படுத்த நிலையில் சிவபெருமான் காட்சி தரும் கோவில் வந்து ஆந்திரால இருக்கு. அந் ஆந்திரால ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் மாவட்டம்ன்ட்டு இருக்கு. அந்த மாவட்டத்தில் நாகலாபுரம்ன்ட்டு ஒரு கிராமம். அது வந்து அந்த நாகலாபுரத்தில் கருட்டப்பள்ளி கருட்டப்பள்ளின்ற ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தில் பள்ளி கொண்டீஸ்வரர் கோவில் இருக்கு. இங்கே தான் சிவபெருமான் வந்து சயன கோலத்தில் காட்சி தர்றாரு. அதுவும் பார்வதி தேவியின் மடியில் தலை வைத்திருப்பது போல அவர் காட்சி தர்றாரு. புராணத்தின்படி இந்திரன் வந்து அவருக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிறதுக்காக பெருமானோ கிட்ட வந்து முறையிடுறாரு, என்னோட சாபம் நீங்கணும், அதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி காண்பிக்க வேண்டும் என்று. அதுக்கு பெருமாள் சொல்கிறாரு, பாற்கடலை கடைய முற் பெருமாள் சொல்கிறார், நீ பாற்கடல்ல கடை கடைந்து அந்த அமிர்தத்தை சாப்பிட்டா நீ சாபம் விமர்சனம் கிடைக்கும் என்று. அதனால் பெருமாள் சொன்னதால் அவர் வந்து பாற்கடலை கடைய முற்பட்டார். யாரு? இந்திரன். ஒரு புறம் தேவிகளும் மறுபுறம் அசுரர்கள் வாசுகி பாம்பை கயிறாக திரிச்சிட்டாங்க. மந்திர மாலையை மத்தாக மாற்றியும் பாற்கடலை கடைஞ்சாங்களாம். அப்போ வலி தாங்க முடியாம அந்த வாசுகின்ற பாம்பு மிக கொடிய ஆழக்கால விஷத்தை கக்கிடுத்து. அதனால தேவர்களும் அசுரர்களும் ரொம்பவே பயந்துட்டாங்க, என்னடா இந்த மாதிரி ஆயிடுத்தேன்ட்டு. இந்த விஷத்தால் அனைத்து உலக உயிர்களும் அழியும் அபாயம் இருக்கும். அனைவரும் சிவபெருமான்கிட்ட ஓடி போகிறாங்க. ஓடி போய் எங்களை காத்தருள வேண்டும், இந்த மாதிரி நடந்துடுத்துன்னு சொல்லிட்டு நடந்த விவரங்களை சொல்கிறாங்க. உலக உயிர்களை காக்கும் பொருட்டு அந்த ஆழக்கால விஷத்தை சிவபெருமானை விழுங்கினாராம்.
மிக கொடிய விஷம். சிவபெருமான் உடல்ல இறங்காம இருப்பதற்காக பார்வதி தேவி சிறு சிவபெருமானோட கழுத்தை அப்படியே அழுத்தி பிடிச்சுக்கிட்டாங்க. விஷம் உடலுக்கு செல்லாமல் அப்படியே கழுத்திலே நின்றுடுத்து. இதன் காரணமாகவே ஈசனுக்கு நீலகண்டன் என்று பெயர் கொண்டு பெயரும் உண்டு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாயத்தை நோக்கி புறப்பட்டனர். அப்போது விஷம் அருந்தியதால் சிவபெருமானுக்கு ரொம்ப களைப்பாக இருந்தது. இதையடுத்து ஈசனும் பார்வதி தேவியும் என்ன செய்கிறாங்க, நம்ம ஒரு இட நம்ம ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போகலாம் என்று ரெண்டு பேரும் முடிவு செய்கிறாங்க. சரின்ட்டு ஒரு இடத்துல உட்கார்றாங்க. சிவபெருமான் பார்வதி தேவியின் மடியில தலை வைத்து படுத்து சயன கோலத்துல ஓய்வு எடுத்தார் சிவபெருமான். அவர்கள் ஓய்வு எடுத்த இடமே கருடப்பள்ளி என்னும் அந்த கிராமம்தான் ஆலய வரலாற்றில் சொல்லப்படுகின்றது. அதன் காரணமாகவே சிவபெருமான் இந்த கோவிலில் வந்து சயன கோலத்தில், அதாவது படுத்திருந்த மாதிரி விஷம் அருந்திய சிவன் வந்து சுருண்டு பார்வதியின் மடியிலே படுத்து இருப்பது போல் இந்த இடத்துல கருடப்பள்ளி என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் பள்ளிக்கொண்டீஸ்வரர் சயன கோலத்தில் தனி சந்நிதியில் காட்சி தருகின்றார். பார்வதி தேவி பக்தர்களால் சர்வ மங்களாம்பிகை என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றார். சர்வ மங்களாம்பிகை அம்பிகை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் சிறப்பம்சம் என்னன்னா, இந்த கோவிலில் பெரும்பாலான தெய்வங்கள் வந்து தம்பதியார்களாக தான் காட்சி தர்றாங்க. தட்சிணாமூர்த்தியும் தன் மனைவி தாராவுடனும் அருள் பாவிக்கின்றார். இந்த தலம் வந்து இரண்டு நந் இரண்டு நந்திகேஸ்வரனை தரிசிக்கலாம். பிரதோஷ நாள் வழிபாடு வந்து இங்கே ரொம்பவே சிறப்பு மிக்கதாக இருக்கும். இந்த கோவிலில் பிரதோஷமான் காலத்தில் வழிபாடுகள் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஆலயத்தில் தான் பிரதோஷம் முதல் முதலாக பிரதோஷம் நடத்தப்பட்டதாகவும் அதற்கப்புறம்தான் மற்ற சிவலா சிவலாலயங்களில் பிரதோஷ வழிபாடு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. திருவாதிரை, மகா சிவராத்திரி, நவராத்திரி போன்ற நாட்களில் இந்த கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும்.
சனி பிரதோஷத்தில் கலந்து கொண்டு இறைவனை தரிசித்தால் இழந்த பதவி மீண்டும் நமக்கு கிடைக்கும். தம்பதியர் வந்து அவங்க பிரச்சனை நீங்கி ஒற்றுமையாக இருப்பாங்க. அனைத்து வளமும் கிடைக்கும். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும். சிவபெருமானிடம் வேண்டியது அனைத்துமே நிறைவேறும் இந்த திருக்கோவிலில். பிரதோஷம் அன்று பக்தர்கள் சிவபெருமானுக்கு வில்வ மாலை சூட்டி நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. இங்கு வந்து வழிப வழிபட்டால் தீராத குறைகள் நீங்கி நன்மைகள் நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. காலையில் இந்த கோவில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, மாலையில் நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோவிலோட நடை திறந்திருக்கும். நம்ம வந்து அந்த கிராமத்துக்கு போகிறதா இருந்தால் ஆந்திரா பக்கம் இந்த கோவிலை தவறாமல் பார்த்துட்டு வருவோம். ஸ்ரீ சிவபெருமான் ஸ்ரீ பார்வதி தேவியின் அருள் நமக்கு கிடைக்க, அனைத்து சௌபாக்கியங்களும் அனைத்து வளங்களும் கிடைக்க சிவபெருமானும் ஸ்ரீ பார்வதியின் ஆசீர்வாதம் நமக்கு அனைவருக்குமே கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.